நம்ம சேனல் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் ஒன்று விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பார்த்தீங்கன்னா அது பேஜை லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபாலோயிங் பட்டனை கிளிக் பண்ணும்போது சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். தேனில் பல்வேறு மருத்துவ குணங்கள் இருப்பது நாம் அறிந்த ஒன்றே. முகத்தை மிருதுவாக்க தேனை பெண்கள் பயன்படுத்துவார்கள். உணவுகளில் தேன் கலந்து சாப்பிட்டால் அது உணவின் சுவையை அதிகப்படுத்தும். ஆனால் வெறும் தேனை ஒரு ஸ்பூன் தூங்குவதற்கு முன்னால் சாப்பிட்டால் உடலில் ஏற்படும் மாற்றங்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இது குறித்து தான் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போறோம். தேனில் ட்ரைப்டோபேன் என்ற ஊட்டச்சத்து உள்ளது. தேன் போன்ற உணவை நீங்கள் உட்கொள்ளும் போது இது உங்களுடைய உடலில் இரவு நேரங்களில் மெலோடின் ஹார்மோனை அதிகமாக உற்பத்தி செய்யும். இதனால் உங்களுக்கு அதிகமான தூக்கமும் ஏற்படும். சில சமயங்களில் நடு இரவில் முழிப்பு வந்துவிடும். தூங்கும்போது மூளைக்கு ட்ரைகோஜன் என்ற பொருள் தேவைப்படுகிறது. ஏனென்றால் இது அட்ரினலின் மற்றும் கார்டிசோல் வெளியேற்றுவதற்கான சிறுநீரகங்களில் உள்ள அட்ரினல் சுரப்பிகளை தூண்டுகிறது. இது உங்களை தூங்க அனுமதிக்காது. அதிர்ஷ்டவசமாக தேன் இந்த கிளைகோஜனை கொண்டுள்ளது. எனவே தூக்கத்திற்கு முன்பு அதை நீங்கள் உட்கொள்வது அட்ரினலின் வேகத்தை தவிர்க்கவும் நல்ல இரவு தூக்கத்தையும் தரும். மேலும் இரத்த கொதிப்பு இருந்தால் இது இருதய நோய்க்கு வழிவகுக்கும். எனவே இரத்த கொதிப்பை கட்டுக்குள் வைப்பதும் மிகவும் முக்கியமான ஒன்று. தேனில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளதால் இது உங்கள் இரத்த கொதிப்பை கட்டுக்குள் வைக்கவும் உதவும். அதே போல பாக்டீரியா, பூச்சை மற்றும் பல வைரஸ் போன்ற நுண்கிருமிகளால் ஏற்படக்கூடிய தொற்று நோய்களிலும் இருந்தும் உங்களை பாதுகாக்க கொள்ள உங்கள் உடலுக்கு வலுவான ஆற்றலும் தேவை. அது தேனில் இருப்பதால் தேனை உடலில் ஏற்பட்டிருக்கும் காயங்களில் கூட நீங்கள் வைக்கலாம். தேன் உங்கள் உடலில் ஒரு தெர்மோஜெனிக் விளைவுகளை உருவாக்குவதன் மூலம் உங்கள் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறது. இது உங்கள் உடலின் வெப்பநிலையை சிறிது அதிகரிக்கச் செய்யும் சுழற்சியை மேம்படுத்துகிறது. அதிக கொழுப்பு இல்லாமல் உங்களுடைய கொழுப்பையும் எரிக்க உதவுகிறது. தேனில் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருப்பதால் தினமும் இரவு நேரத்தில் வெதுவெதுப்பான நீரில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து குடித்தால் இருமல் நீங்க உதவும். மேலும் தொண்டையில் ஏற்படும் எரிச்சலையும் இது நீக்க உதவும். சிலருக்கு சீக்கிரம் முகம் முதுமை அடைந்துவிடும், சுருக்கம் ஏற்படும். இதையும் தடுக்க தினமும் இரவில் ஒரு ஸ்பூன் தேனை நீங்கள் அருந்தலாம். இந்த ஆரோக்கியமான பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. மேலும் இது போல ஆரோக்கியமான பல தகவலை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பலை மறக்காம கிளிக் பண்ணுங்க. வீடியோக்களை வந்து ஃபேஸ்புக்கில் பார்க்கணும் விரும்புனீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்முடைய ஃபேஸ்புக் சேனலில் லிங்கை கொடுத்துருக்கேன். அந்த பேஜை லைக் பண்ணிக்கோங்க. அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.